நல்லா புசு புசுன்னு எலும்பி வர்றனால தான் இதுக்கு பன் தோசைன்னு பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பன் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சிடலாம். 2 கப் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி 1 கப் அவலை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எங்க அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய், நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் அவலையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அளவு பார்த்தீங்கன்னா 2 கப் அரிசிக்கு 1 கப் அவல், 1 கப் தேங்காய், 1 டீஸ்பூன் வெந்தயம் சரியா இருக்குங்க. இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெயில கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுல சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை மாவோட கலந்துருங்க. இப்போ தோசை ஊத்துறதுக்கு தயாராயிருச்சு. பன் தோசை ஊத்துறதுக்கு ஆப்பச்சட்டி தான் கரெக்டா இருக்கும். கொஞ்சமா எண்ணெய் ஃபர்ஸ்ட் ஊத்திட்டு 1.5 கரண்டி மாவு ஊத்தி சுத்தி கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரத்துல நல்லா பன்னு மாதிரி ஒரு பக்கம் உப்பி நல்லா வெந்து வந்திருக்கும். திருப்பி போட்டு இது வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. இதை சுட சுட உடனே சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு உடச்சி ஊட்டினா முட்டை குருமா ரெடி பண்ணியிருக்கேன். தோசை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.